ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த யூடியூப் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர்தாமே உங்களையும் குடும்பங்களையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் செய்திக்கு ஆதாரமாக நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளிலே நம்மளோடு பேசும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி, எல்லா காவலோடும் நம் இருதயத்தை என்ன செய்ய வேண்டும்? காத்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அப்போ இருதயம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே முக்கிய பங்கை ஆற்றுகிறது. இந்த இருதயம் ஒரு மனிதனுக்கு நின்றுவிட்டால், இந்த இருதயம் ஒரு மனிதனுக்கு வேலை செய்யாவிட்டால் அவனுடைய வாழ்க்கை என்ன செய்யும்? முடிந்துவிடும். அதனால தான் இன்னைக்கு பாருங்கள், அநேக மனிதர்கள் இந்த இருதயத்தை எப்படியாவது நன்றாக வைத்து கொள்ள வேண்டும் என்று கொழுப்பு உள்ள உணவுகளை தவிர்த்து, எண்ணெயில் பொரித்த உல உணவுகளை தவிர்த்து சாப்பிட்டு கொண்டு இந்த இருதயத்தை காத்து வருகிறதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதற்கெல்லாம் விலகி அந்த உணவுகளெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை விட்டு அகற்றி விட்டு விட்டு நல்ல உணவுகளை, இருதயத்துக்கு வேண்டிய நல்ல உணவுகளை எடுத்துக்கொண்டு வாழ்கிற மனிதர்களையும் நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? நம்ம தங்களுடைய இருதயம் நன்றாக வேலை செய்ய வேண்டும், தங்களுடைய இருதயம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அநேக மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவரும் நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாய், ஒரு மனுஷனுடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவரும் என்ன செய்கிறார், விரும்புகிறார். ஏன்னா ஒரு மனிதனுடைய இருதயம் எப்படி இருக்க வேண்டும்னு ஆண்டவர் விரும்புகிறார்னா, அவனுடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். ஒரு மனிதனுடைய இருதயம் கரை திரை அற்றதாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் என்ன செய்கிறார், விரும்புகிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை என்ன செய், காத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறத என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ இந்த இருதயத்தை நாம் எல்லா காவலோடும் என்ன செய்ய வேண்டும், பாதுகாத்து கொள்ள வேண்டும். மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் இருபத்தொன்று டு இருபத்தி மூன்று வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அது அதில் அழகாக ஆண்டவர் சொல்கிறார், ஒரு மனுஷனுடைய இருதயத்திலிருந்து எவையெல்லாம் புறப்பட்டு வந்து அவனை தீட்டுப்படுத்துகிறது என்று சொல்கிறது என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், கொலை பாதகங்கள், வன்கண்கள், பெருமைகள், பொருளாசைகள், மதிகேடு, தூசணம், கபடு போன்றவைகளெல்லாம் புறப்பட்டு வந்து ஒரு மனுஷனை என்ன செய்கிறது, தீட்டுப்படுத்துகிறது. இவைகள்தான் ஒரு மனுஷனுடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு சென்று இருதயத்தை தீட்டுப்படுத்துகிறதாக கர்த்தருடைய வேதம் என்ன செய்கிறது, நமக்கு திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. எனவே இந்த இருதயத்தை இப்படிப்பட்ட காரியங்களுக்கு விலக்கி நம்மளை என்ன செய்ய வேண்டும், காத்து கொள்ள வேண்டும். எப்படிங்க நம்முடைய இருதயத்தை நீங்கள் காத்து கொள்வது என்று என்ன செய்யலாம், நீங்கள் நினைக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கரத்தில் நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, இந்த இருதயத்தை என்ன செய்கிறேன், உம்முடைய கரத்தில் தருகிறேன், உம்முடைய இரத்தத்தினால் என்னுடைய இருதயத்தை கழுவும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய இருதயத்தை எல்லா காவலோடும் நாம் என்ன செய்ய முடியும், காத்து கொள்ள முடியும். அதே எரேமியா பதினேழு ஒம்போதில் வாசித்து பார்த்தீங்கன்னா, எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா என்ன செய்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயம், ஒரு மனுஷனுடைய இருதயம் தான் எப்படிப்பட்டதுன்னு ஆண்டவரே சொல்றாரு, திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கிறதாம். அப்போ இந்த திருக்குள்ள கேடுள்ள இதயத்துல தான் கர்த்தர் என்ன செய்கிறார், இன்றைக்கு வாசம் செய்ய விரும்புகிறார். அல்லேலூயா. எப்போ ஆண்டவர் ஒரு மனுஷனுடைய இருதயத்துல வாசம் பண்ணுவார்னா, எப்போ அவன் தன்னை த தன்னை படைத்த தெய்வத்துக்கு தன்னுடைய இருதயத்தை முழுமையாக அர்ப்பணிக்கிறானோ, முழுமையாக ஒப்பு கொடுக்கிறானோ, அவனுடைய இருதயத்துல கர்த்தர் இன்றைக்கும் அவர் வாசம் பண்ணுகிறவராய் என்ன செய்கிறார், இருக்கிறார். அப்போ பரிசுத்தமான இருதயத்துல தான் கர்த்தரால் என்ன செய்ய முடியும், வாசம் பண்ண முடியும். கரை திரையற்ற இருதயத்துல தான் கர்த்தர் இன்றைக்கும் அவர் வாசம் பண்ண என்ன செய்கிறார், விரும்புகிறார். அதான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் அஞ்சாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ யாரு தேவனை தரிசிப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மனுஷன் இருதயத்துல சுத்தமாக, எந்த மனுஷனுடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்கிறதோ அந்த இருதயத்துல கர்த்தர் இன்றைக்கும் அவர் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அந்த இருதயத்துல தான் ஆண்டவர் வாசம் பண்ண என்ன செய்கிறார், விரும்புகிறார். அந்த மனிதன் தான் அவரை என்ன செய்ய முடியும், தரிசிக்க முடியும், அவரோடு பேச முடியும், அவரோடு என்ன செய்ய முடியும், உறவாட முடியும். எல்லாரும் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் எல்லாரும் ஆண்டவரை என்ன செய்ய முடியாது, தரிசிக்க முடியாது. எந்த மனுஷனுடைய இருதயம் கரை திரையற்றதா இருக்கிறதோ, எந்த மனுஷனுடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்கிறதோ, ஆண்டவருடைய பார்வையில் அவன் உண்மையாய் உத்தமமாய் இருக்கிறானோ, அந்த மனுஷன் மாத்திரம்தான் கர்த்தரை இன்றைக்கு என்ன செய்ய முடியும், நெருங்கி நெருங்க முடியும். கர்த்தரோடு இன்றைக்கும் அவனால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், உறவாட முடியும் என்பதை நாம் என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக என்ன செய்கிறது, இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவ அந்த மனுஷனை தான் ஆண்டவர் சொல்றாரு, என்னது, ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்கிறது என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அவர்கள்தான் தேவனை என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள். அவர்கள்தான் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியும். அவர்கள்தான் தேவனோடு என்ன செய்ய முடியும், உறவாட முடியும். தேவனோடு என்ன செய்ய முடியும், பேச முடியும் ஜெபத்திலே. இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கும் அருளி செய்ய வேண்டுமானால் நம்முடைய இருதயத்தை எல்லா காவலோடு என்ன செய்ய வேண்டும்? காத்து கொள்ள வேண்டும். அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று என்ன செய்யுமா? புறப்படும். அப்போ ஒரு மனுஷனுடைய இருதயம் பரிசுத்தமாக இருந்துச்சுன்னா அவன் எல்லா காவலோடும் தன்னுடைய இருதயத்தை காத்து கொள்வானேயானால் அந்த மனுஷனுடைய உள்ளத்திலிருந்து நல் வார்த்தைகள் என்ன செய்ய முடியும்? புறப்பட்டு செல்ல முடியும். அதான் ஜீவ ஊற்று புறப்படும்னு மற்றவர்களை ஆற்றி தேற்றுகிற வார்த்தைகள் அப்படிப்பட்ட இருதயத்திலிருந்து புறப்படும். அப்படிப்பட்ட இருதயத்திலிருந்து மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற வார்த்தைகள் என்ன செய்யும்? புறப்பட்டு செல்லும். மற்றவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய வார்த்தைகள் இப்படிப்பட்ட இருதயத்திலிருந்து புறப்பட்டு செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த தேவனே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் கேட்ட செய்தியின்படியே ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே அப்ப எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள்னு சொன்ன வார்த்தையின்படி இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருடைய இருதயத்தையும் கர்த்தர் நீர் ஒரு விசையாய் தொடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கல்லான இருதயங்கள் எல்லாம் சதையாக மாறட்டும்பா. எல்லா இருதயங்களிலும் ஆண்டவரே சப்போ ஒரு சுத்திகரிப்பு உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா இருதயத்தில் இருக்கிற பயங்கள் விலகட்டும், மனக்கவலைகள் மாறட்டும், பாரங்கள் எல்லாம் விலகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் தங்குகிற இருதயமாக ஒவ்வொருடைய இருதயம் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய இரத்தத்தினால் ஒவ்வொருடைய இருதயத்தினர் கழுவி சுத்திகரிங்கப்பா. ஒவ்வொருடைய இருதயத்தினர் பரிசுத்தப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய இருதயத்திலிருந்து நல்வார்த்தைகள், மற்றவர்களை தேற்றுகிற வார்த்தைகள் புறப்பட்டு செல்லும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஜெப உதவிக்கு தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு முப்பது அறுபது நாற்பத்தாறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தருடைய கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.